பிரகாசம் ஐயா அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் கூட கர்த்தர் தாமே வெகுவாக ஆசீர்வதிப்பாராக. ஒரு பாடலை பாடி நாம் செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். கீதம் பாடுவோம் யாத்திரை களைப்பு போக்க என்ற பாடல் பெரிய பாடல் புஸ்தகத்துல 264வது பாடல், சாரி 164வது பாடல். கீதம் பாடுவோம் யாத்திரை களைப்பு போக்க, கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம், நித்திய பகலில் இருள் இல்லாமலே போகும், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம் என்ற பாடலை நாம் பாடி செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். கீதம் பாடுவோம் யாத்திரை களைப்பு போக்க, கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம், நித்திய பகலில் இருள் இல்லாமலே போம், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரத்தில் அக்கறை சேர்ந்திடுவோம். ஆயல் அலை புயல் அமர நாம் எல்லோரும் கூடுவோம், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். செய்ய வேண்டிய வேலையாவும் நாம் செய்வோம், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். தெய்வ கிருபை தினம் பலனளிக்கும், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரத்தில் அக்கறை சேர்ந்திடுவோம். அலை புயல் அமர நாம் எல்லோரும் கூடுவோம், கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். மூசை பாருதல் கண்டடைவோம் நாங்கே, கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். மோட்ச நகரில் கண்ணீர் கம்பளை இல்லை, கொஞ்ச நேரத்தில் வீடு சேர்வோம். கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரத்தில் அக்கறை சேர்ந்திடுவோம். அலை புயல் அமர நாம் எல்லோரும் கூடுவோம், கொஞ்ச நேரத்தில் வீடு.